Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் Punjabi paneer gravy எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கீ ரைஸ், சப்பாத்தி, நான் இதோடலாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. ஸோ வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் வந்து ஊற்றிக்கலாம். இந்த ரெசிபிக்கு எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் நல்லாயிருக்கும். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி வந்து போட்டுக்கலாம். இது கூட வந்து சோம்பெல்லாம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, இந்த மசாலா மட்டும் போதும். கூடவே ஒரே ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா எண்ணெயில் வறுப்பட்டு உங்களுக்கு வந்து நல்லா வாசனை வரும். அந்த டைமில் இது கூட வந்து வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இந்த பஞ்சாபி பன்னீர் கிரேவிக்கு நம்ம வந்து வெங்காயத்தை கட் பண்ணி தான் போடணும், அரைச்சி சேர்க்கக்கூடாது. அதனால் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாய் தூள் இருந்துச்சுன்னா நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம், நல்ல கிரேவிக்கு கலர் கிடைக்கும். அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக மட்டும் அந்த மசாலாலாம் கருகாமல் எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. இப்படி எண்ணெயில் வதக்கும் போது உங்களுக்கு வந்து அந்த மசாலாவோட ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு கிரேவிக்கு கலரும் நல்லா கிடைக்கும். வதக்கிட்டு இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போகிற வரை வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு தக்காளி வந்து நம்ம அரைச்சி சேர்க்கணும். ஒரு மூணு தக்காளியை நான் வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். மெஷர்மெண்ட் கப்புக்கு முக்கால் கப்பு அளவுக்கு வருது. இப்போ இதை வந்து இது கூட சேர்த்துட்டு நம்ம வந்து திரும்பவும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியோட பச்சை வாசனையோ இல்லை இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையோ துளி கூட உங்களுக்கு வந்து அந்த கிரேவியில் இருக்கக்கூடாது. நீங்கள் சரியாக வதக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்மெல்லே உங்களுக்கு இந்த கிரேவியோட டேஸ்ட்டை வந்து கெடுத்துரும். அதனால் நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ வதக்குனதுக்கப்புறமா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு, அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா. இதை வந்து நான் கிரேவி செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் சுடு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா மையாக அரைச்சிட்டு நம்ம வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் ஊற வைக்காமல் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கசகசாலாம் சரியாக அரைப்படாது. அதனால் கண்டிப்பாக சுடு தண்ணியில் ஊற வச்சுட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு நம்ம இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த கிரேவி வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து வந்ததுக்கு அப்புறமா தான் இது கூட வந்து நம்ம paneer சேர்க்கணும். இப்போ பார்த்திங்கன்னா கிரேவி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம வந்து paneer சேர்த்துக்கலாம். paneer வந்து நான் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு நான் வந்து இதில் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய க்யூபாகவே வந்து கட் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச வரை நல்லா ஃப்ரெஷ்ஷான paneer வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதை வந்து அப்படியே மூடி போட்டு மூடிட்டு அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம வந்து அப்படியே விட்டுடலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு இது கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்ததாக வந்து restaurant secret ingredient tomato ketchup, இது வந்து நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா உண்மையாக உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்து நல்ல ஒரு சேஞ்ச் தெரியும். அப்படியே நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற அதே டேஸ்ட் வந்து கிடைக்கும். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சமாக கசூரி மேத்தி எடுத்துட்டு கையில் வச்சு அதை நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ கசூரி மேத்தியோ இல்லை டொமேட்டோ கெச்சப்போ நீங்கள் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து திரும்பவும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொஞ்சம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டோம்னா நம்ம சேர்த்துருக்கிற அந்த கெச்சப் அப்புறம் கசூரி மேத்தியோட ஃப்ளேவரெல்லாம் கிரேவியில் நல்லா இறங்கிரும். இப்போ கடைசியாக கொஞ்சம் மல்லித்தழை தூவிக்கோங்க. அடுத்ததாக இதை இறக்குறதுக்கு முன்னால் இது கூட வந்து நம்ம என்ன சேர்க்கணும் அப்படின்னா கரம் மசாலா தூள். நம்ம இறக்குறதுக்கு முன்னால் சேர்க்கும்போது இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் வந்து இறக்கிடலாம். இந்த கிரேவி வந்து நம்ம அடுப்பிலேருந்து இறக்கி கொஞ்சம் ஆறுனதும் இதோட கன்சிஸ்டன்சி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட நல்லா திக்காகி வரும். அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டே உங்களுக்கு வந்து அந்த கிரேவியோட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட பஞ்சாபி paneer gravy சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதுக்கேற்ற மாதிரி சூப்பரான சாஃப்டான நான் ரெசிபி ஆல்ரெடி நம்மளோட சேனலில் லாஸ்ட் வீடியோவாக நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.